به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எம்மை படைத்து பரிபாலித்து போஷித்து கொண்டிருக்கும் வல்லவன் நாயன் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்மை நேர்வழிப்படுத்த வந்த எம் தூதர் முஹம்மதே முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னவர்களுடைய வாழ்க்கையை அடிச்சொட்டாக பின்பற்றி வாழ்ந்த அந்த உத்தம சஹாபாக்கள், தொடர்ந்தவர்கள், துயர்ந்தவர்கள், நாளை மறுமை நாள் வரும் வரை அந்நாளுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ இருக்கும் அனைத்து ஈமானி உணர்வுகளுக்கும் வல்லவன் ரஹ்மான் அல்லாஹினுடைய சாந்தியையும் சமாதானத்தையும் என்றென்றும் ஏற்படுத்த வேண்டும் என்ற துவாவோடு அன்பார்ந்த இஸ்லாமிய என் நெஞ்சங்களே, இன்றைய இந்த மார்க்க வகுப்பிலே சென்ற வாரத்தினுடைய தொடர் உள தூய்மை சம்பந்தமாக நாங்கள் சென்ற வாரம் பார்த்தோம். உள தூய்மைக்கு இஸ்லாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய பெருமதி என்ன என்ற சில விடயங்களை அல்லாஹ்வின் தூதருடைய அந்த ஹதீஸிலிருந்தும் அல் குர்ஆனிய வசனத்திலிருந்தும் நாங்கள் சென்ற வாரம் பார்த்தோம். இந்த வாரம் நாங்கள் பார்க்க இருப்பது உள தூய்மை அற்ற ஒரு மனிதனுடைய நிலைமை குறித்து அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் எங்களுக்கு எதனை சொல்லுகிறது, உள தூய்மைக்கு இந்த மார்க்கம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குகிறது என்ற செய்தியை நாங்கள் என்ன செய்யலாம், இந்த உரையிலே நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, மிகவும் ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாளுக்கு நாள் நோயாளிகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வல்லவன் ரஹ்மான் எங்கள் அனைவரையும் அந்த கொடிய நோயிலிருந்து பாதுகாத்து வரக்கூடிய ஓரிரு நாட்கள் எங்களை அடையக்கூடிய அந்த ரமலானை சிறந்த முறையிலே அடைந்து அதனுடைய நட்பாக்கியங்களை பெற்ற சாலிஹான நல்லடியார்களாக வல்லவன் ரஹ்மான் பேசக்கூடிய என்னையும் கேட்கக்கூடிய உங்களையும் ஆர்க்க வேண்டும் என்ற ஆரம்ப துவாவோடு என்னுடைய உரைக்கு வருகிறேன். அன்பார்ந்தவர்களே, உள தூய்மை என்பது மார்க்கத்தினுடைய ஒரு அடிப்படை அம்சம் என்பதை அழகாக அல்லாஹ்வின் தூதருடைய நபிமொழி எங்களுக்கு அழகாக சொல்லி காட்டுகின்றது. எங்கள் எல்லாருக்கும் நாங்கள் கேள்விப்பட்ட ஒரு நபிமொழிதான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு ஒரு மனிதனுடைய செயற்பாடுகள் அனைத்தும் அவனுடைய எண்ணங்களை கொண்டே இருக்குகிறது. ஒரு மனிதனுடைய செயற்பாடுகள் அனைத்தும் அவனுடைய அந்த எண்ணங்களை கொண்டே அமைகிறது என்ற அந்த நபிமொழி எங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு நபிமொழி. இந்த நபிமொழிக்கு விரிவுரை சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் துறை அறிஞர்கள் சொல்கிறார்கள், இந்த ஹதீஸினுடைய விளக்கம் இது மார்க்கத்தினுடைய அடிப்படை அம்சத்தை பேசுகிறது, இஸ்லாத்தினுடைய அத்திவாரத்தை என்ன செய்கிறது, எங்களுக்கு அழகாக சொல்லி காட்டுகிறது என்ற செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரை மனிதனுடைய அன்றாட வாழ்வில் அவனுடைய உள்ளம் சம்பந்தமாக என்ன செய்கிறது, அவனுடைய உள்ளத்துக்கு மிகவும் ஒரு முக்கியத்துவத்தை வழங்குவது இந்த நபிமொழி அழகாக எங்களுக்கு சொல்லி காட்டி கொண்டிருக்கிறது. உள்ளம், அவனுடைய உள்ளம் சிறந்து அழகான முறையிலே செயற்படும் போதுதான் அவனுடைய வாழ்க்கை சிறந்த ஒரு வாழ்க்கையாக அமையும் என்பது அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் எங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதருடைய இன்னும் ஒரு நபிமொழி இருக்குகிறது. அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா அஜ்சாமிக்கும் வலா இலா சுவரிக்கும் வலாகி யன்துரு இலா குலூபிக்கும். அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுடைய தோற்றத்தையோ அவனுடைய உடம்பையோ அல்லாஹு தஆலா என்ன செய்வதில்லை, நோட்டமிடுவதில்லை. அல்லாஹு தஆலா பார்ப்பது கிடையாது. மாற்றமாக அல்லாஹு தஆலா அந்த அடியானுடைய உள்ளத்தை தான் என்ன செய்கிறான், படைத்தவன் ரப்புல் ஆலமீன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற செய்தியை நாங்கள் என்ன செய்யலாம், இந்த நபிமொழியிலிருந்து அழகாக விளங்கிக் கொள்ளலாம். அன்பானவர்களே, அல்லாஹ் ஒரு மனிதனுடைய உடலை பார்ப்பது கிடையாது, அவனுடைய சொத்து செல்வத்தை பார்ப்பது கிடையாது, அவனுடைய தோற்றத்தை பார்ப்பது கிடையாது. மாற்றமாக அவனுடைய உள்ளத்தை அல்லாஹு தாலா பார்க்குகிறான் என்று சொன்னால் உள்ளத்துக்கு இஸ்லாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கு என்பதை அடுத்த நபிமொழியில் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக நாங்கள் ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும். இந்த ஹதீஸ் அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உள தூய்மை அற்று, அதாவது இஹ்லாஸ் இல்லாமல் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அமையுமாக இருந்தால் அந்த அடியானுடைய செயற்பாடுகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தின சுருக்கமாக சொன்னார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் சம்மஅ சம்ம அல்லாஹு பிஹி வமன் யுராஇ யுராஇ அல்லாஹு பிஹி. யார் ஒரு மனிதன், யார் ஒருவன் தன்னுடைய வணக்க வழிபாடுகளை, தான் செய்யக்கூடிய அத்துணை நல்லறங்களையும் பிறர் என்னை பார்த்து என்ன செய்ய வேண்டும், புகழ வேண்டும், பிறர் என்னை பார்க்க வேண்டும், பிறர் என்னை பார்த்து புகழ்ச்சி பாட வேண்டும் என்று யார் செய்கிறாரோ அல்லாஹு தாலா அந்த நன்மையை, அவன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த கூலியை அல்லாஹு தாலா உலகத்திலேயே வழங்கி விடுகிறான். உதாரணமாக அன்பார்ந்தவர்களே, நாங்கள் ஐங்கால தொழுகையை தொழுகிறோம். அந்த தொழுகையை நாங்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்களுடைய எண்ணங்கள் இருக்குகிறது, என்னை பிறர் பார்க்க வேண்டும், நான் ஒரு தொழுகையாளி, நான் ஒரு சதக்கா செய்கின்றேன், என்னை இன்னொருத்தர் பார்க்க வேண்டும் அப்படின்னு நான் சதக்கா செய்கின்றேன், அந்த மாதிரி என்னுடைய செயற்பாடுகள் இருந்தால் அல்லாஹு தாலா அந்த அடியானுடைய அந்த வணக்கத்துக்கு, அந்த நல்லமலுக்கு அல்லாஹு தாலா உலகத்திலேயே கூலி வழங்கி விடுகிறான். நாளை மறுமை நாளையில அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே வெறும் ஒரு நஷ்டவாளியாகத்தான் அல்லாஹ்வை சந்திக்க கூடிய நேரம் என்ன செய்யும், அந்த அடியானை அடையும் என்பதை இந்த ஹதீஸ் அழகாக சொல்லுகிறது. இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் போது இமாம் நவவி ரஹிமஹுல்லா, அதே போன்று ஷேக் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள். இமாம் நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும் போது சொல்லுகிறார்கள், ஒரு அடியான் பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு அமலை செய்வது, பிறர் என்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு அமலை செய்வது, இது மார்க்கத்திலே மிகவும் ஒரு தடுக்கப்பட்ட ஒரு அமல். அவனுடைய வாழ்க்கையை, அவனுடைய இஸ்லாத்தை விட்டும் அவனை தூரமாக்கிவிடும், அவனுடைய ஈமானை விட்டும் அவனை தூரமாக்கிவிடும் என்ற செய்தியை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் போது சொல்லக்கூடிய செய்தியையும் நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று இமாம் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லும் போது சொல்லுகிறார்கள், ஒரு அடியான் ஒரு அமலை செய்வான், அந்த அமலை அவன் சத்தம் போட்டு பிறர் அதனை உற்று நோக்க வேண்டும் என்றதுக்காகவே என்ன செய்வான், அவனுடைய அமட்கள் இருக்கும். நாங்கள் ஒரு சிலர்களை காணுகிறோம், அல்லாஹ் பாதுகாக்கணும். சில திக்ர்களை செய்யும் போது சத்தம் போட்டு செய்வார்கள். அதே போன்று சில உதவிகளை செய்யும் போது நான் தான் உதவி கொடுக்கிறேன் என்ற எண்ணத்தோடு என்ன செய்வார்கள், மக்களுக்கு முன்னால் பேரம் பேசக்கூடிய அந்த செய்தியும் நாங்கள் என்ன செய்கிறோம், அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் இந்த நிகழ்விலிருந்து, உள தூய்மை அற்ற அந்த அமலிலிருந்து நானும் நீங்களும் பாதுகாப்பு பெறணும் என்பது இந்த ஹதீஸினுடைய செய்தியை நாங்கள் அழகாக விளங்கிக் கொள்ளலாம். அந்த ஹதீஸுக்கு அழகாக ஒரு குர்ஆனிய வசனம் விளக்கம் கொடுக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான் சூரா மாஊனிலே அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். நஊது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். தொழக்கூடியவர்களுக்கு கேடு என்ற செய்தியை அல் குர்ஆன் எங்களுக்கு சொல்லுகிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த கேடு கெட்டவர்கள் யார் என்று சொன்னால், அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன் அல்லதீனஹும் யுராஊன். அந்த தொழுகையாளிகள் கேடு கெட்டவர்கள் யார் என்று சொன்னால், அவர்கள் தொழுகையை விட்டும் பராமுகமாக இருப்பார்கள். அடுத்த அம்சம், அவருடைய தொழுகை பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் தொழுவார்கள். நஊது பில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய தொழுகையையும் எங்களுடைய தொழுகையை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். இந்த கேடுகெட்ட அந்த கூட்டத்திலிருந்து நானும் நீங்களும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்பது இந்த அல் குர்ஆனிய வசனம் எங்களுக்கு அழுத்தமாக சொல்லக்கூடிய செய்தி. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான் இன்னும் ஒரு செய்தியிலே, சூரா பக்ராவிலே 264வது வசனத்திலே, அதாவது முகஸ்துதி, இஹ்லாசுக்கு அடுத்த புறத்தில் இருக்கக்கூடிய எதிர்ப்பதம் அதனுடைய எதிர்ச்சொல் அந்த முகஸ்துதி, அந்த அந்த பகுதியை அல்லாஹு தஆலா அழகாக ஒரு உதாரணத்தோடு விளங்கப்படுத்துகிறான். சூரா பக்ராவிலே 264வது வசனத்தை பிரட்டி பாருங்கள். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, என்னுடைய இறை விசுவாசிகளை பார்த்து அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், லா துப்திலு ஸதகாத்திகும் பில் மன்னி வல் அதா கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரியா அன்னாசி வலா யுமினூன பில்லாஹ் வல் யௌமில் ஆகிர். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், ஈமான் கொண்ட அடியார்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹுவையும் அவனுடைய மறுமை நாளையும் உறுதி கொண்ட அந்த அடியார்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய செய்தி, ஏ அடியார்களே, அல்லாஹுவை ஈமான் கொள்ளாமலும் மறுமை நாளை ஈமான் கொள்ளாமலும் அவர்கள் தான தர்மம் செய்து நோவினை படுத்தி செய்த அந்த தான தர்மத்தை சொல்லி காட்டக்கூடியவர்களின் உதாரணத்தை அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். உலகத்திலே தான் செய்யக்கூடிய அத்துணை அமட்களையும் அல்லாஹுக்காக அல்ல, மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, அல்லாஹுவை ஈமான் கொண்டு அல்ல, மறுமை நாளை நேசம் வைத்து அல்ல, மறுமை நாளை ஆதரவு வைத்து அல்ல, மாற்றமாக உலகத்தினுடைய லாபங்களை நாடி செய்யக்கூடிய அந்த அடியார்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய ஒரு உதாரணம், மிக பெரும் ஒரு பாறை, மிக பெரும் ஒரு மலை, ஒரு மலை குன்று. அந்த மலை குன்றுல என்ன செய்கிறது என்று சொன்னால் மண்கள் படிகிறது, மணல் படிந்த ஒரு மலை குன்று, வழுக்கையான ஒரு மலை குன்றுல மணல்கள் என்ன செய்து படிந்து போயிருக்கிறது. அந்த மலை குன்றுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு என்ன என்று சொன்னால், அந்த நேரத்திலே அல்லாஹு தாலா மலையை பொழிய வைத்து, மலை பொழிவதன் காரணத்தினால் அந்த மலை குன்றில் இருக்கக்கூடிய அந்த மண் எவ்வாறு கரைந்து போகுமோ அதனை போன்றவர்கள் தான் அவர்கள் என்ற அந்த உதாரணத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு அழகாக சொல்லி காட்டுகிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா அல்லாஹ் மீண்டும் அந்த வசனத்திலே தொடராக சொல்லுகிறான், வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் காஃபிரீன். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், நிராகரிப்பாளர்களுக்கு, அல்லாஹுவையும் அவனுடைய மறுமை நாளை நிராகரித்து வாழக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஒரு போதும் நேர் வழி காட்ட மாட்டான். அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்துல இரண்டு செய்தியை பார்க்கலாம். ஒன்னாவது செய்தி, உதவி செய்து அதனை சொல்லி காட்டக்கூடியவர்களுக்கான உதாரணம். இரண்டாவது செய்தி, அல்லாஹு தஆலா உல தூய்மையினுடைய அந்த பகுதியை எதோடு இணைத்திருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹுவையும் அவனுடைய அந்த மறுமையினாலேயும் ஈமான் கொள்ளக்கூடிய அந்த பகுதியோடு அது இணைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, மறுமைக்கான வெற்றி உல தூய்மையில் இருக்கிறது என்பதை அல் குர்ஆனிய இந்த வசனம் எங்களுக்கு அழகாக சொல்லி காட்டுகிறது. இன்னும் ஒரு வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், சூரா நிசாவில வரக்கூடிய 38வது வசனம், முனாஃபிக்கின்களுடைய சில சிஃபத்துக்களை, சில பண்புகளை அல்லாஹு தஆலா அவ்வாறு பட்டியலிட்டு வரும்போது அல்லாஹு தஆலா ஒரு செய்தியை இந்த இடத்திலே சொல்லுகிறான். அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், வல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ரியா அன்னாசி வலா யுமினூன பில்லாஹ் வலா பில் யௌமில் ஆகிர். அல்லாஹு தஆலா இந்த இடத்திலும் மறுமையோடு சம்பந்தப்படுத்தி அந்த செய்தியை அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் பாதுகாப்பு பெற வேண்டும். இந்த உள தூய்மை அற்று செய்யக்கூடிய, முகஸ்துதியோடு செய்யக்கூடிய அத்துணை வணக்க வழிபாடுகளிலிருந்தும் நானும் நீங்களும் அல்லாஹ்விடத்திலே சதாவும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும் என்ற செய்தியை இந்த அல் குர்ஆனிய வசனம் எங்களுக்கு அழகாக சொல்லி காட்டுகிறது. அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், அல்லாஹுவையோ அவனுடைய மறுமையினாலேயோ அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள், நம்ப மாட்டார்கள். பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களுடைய அந்த செலவீனங்களை அவர்கள் செலவு செய்வார்கள் என்ற அந்த செய்தியை அல் குர்ஆன் சொல்லிவிட்டு சொல்லுகிறது. وَمَنْ يَكُنِ الشَّيْطَانُ لَهُ قَرِينًا فَسَاءَ قَرِينًا. ஷைத்தான் யாரையெல்லாம் அவனுடைய நண்பர்களாக, அவனுடைய உற்ற தோழர்களாக ஆக்கிக் கொள்கிறானோ அவர்கள் மிக கெட்டவர்கள், மிக மோசமானவர்கள். ஃபஸாஅ கரீனா, அவரோடு நெருக்கமாக இருப்பவர்கள், ஷைத்தானோடு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் மிக கெட்டவர்கள் என்ற செய்தி அல் குர்ஆனிய வசனம் எங்களுக்கு அழகாக சொல்லி காட்டி கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் பாதுகாப்பு பெறணும். இந்த முகஸ்துதி என்ற அந்த பகுதியை விட்டும் நானும் நீங்களும் தூரமாக வேண்டும். அந்த இஹ்லாஸ் என்ற அந்த பகுதி எங்களை நெருங்க வேண்டும். அந்த இஹ்லாஸ் என்ற அந்த தன்மை என்னுடைய உள்ளத்திலே என்ன செய்ய வேண்டும், வர வேண்டும் என்பதை அல் குர்ஆனிய வசனம் எங்களுக்கு அழகாக சொல்லக்கூடிய செய்தி. அழகான ஒரு உதாரணம் இருக்கிறது, மிகவும் ஒரு அழகான ஒரு செய்தி. அல்லாஹ் பாதுகாக்கணும். மூன்று கூட்டத்தார்கள் மேற்சொன்ன அந்த குர்ஆனிய வசனத்துக்கு ஒரு சில தப்சீருடைய அறிஞர்கள், இமாம் இப்னு கசீர் போன்ற அந்த தப்சீருடைய அறிஞர்கள் இந்த பின்வரக்கூடிய இந்த ஹதீஸை உதாரணம் காட்டுகிறார்கள். முகஸ்துதிக்காக வேண்டி உலகத்திலே முகஸ்துதியோடு வாழக்கூடிய அந்த மனிதனை அல்லாஹு தஆலா எவ்வாறு தண்டிக்கிறான் என்ற அந்த செய்தி அந்த குர்ஆனிய வசனத்துக்கு கீழால் இந்த பின்வரக்கூடிய இந்த ஹதீஸை அழகாக சொல்லுகிறார்கள். முஸ்லிமிலே வரக்கூடிய செய்தி, அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று மனிதர்களை அல்லாஹு தஆலா நரகத்துக்குள்ளே நுழைவிப்பான். மூன்று அடியார்களுக்கு நரகம் என்ன செய்யப்படும், அவர்களுக்கு கிடைக்கும். அவர்கள் மூன்று பேர் நரகத்துக்கு முகக்குப்புற இழுத்து வீசப்படுவார்கள். அந்த மூன்று அடியார்களையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது சொன்னார்கள், அந்த மூன்று அடியார்களும் பாவிகள் அல்ல, உலகத்திலே பாவம் செய்தவர்கள் அல்ல, உலகத்திலே விபச்சாரம் செய்தவர்கள் அல்ல, உலகத்திலே வட்டி எடுத்தவர்கள் அல்ல, உலகத்திலே மிக பெரும் பாவங்களை செய்து திரிந்தவர்கள் அல்ல. மூன்று பேரும் மிக பெரும் நன்மையாளிகள். மாற்றமாக முகஸ்துதியோடு அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய நன்மை இந்த உலகத்திலே இருந்ததன் காரணத்தினால அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த 3 பேருக்குரிய இடம் நரகம் என்ற அந்த செய்தியை நாங்கள் பார்க்கலாம். அதிலே முதலாம் அவரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா நாளை மறுமை நாளையிலே அவனுடைய விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது அதிலே ஒரு அடியானை அல்லாஹு தஆலா அழைப்பான். அந்த அடியான் யார் என்று சொன்னால் மிக பெரும் ஒரு ஷஹீத், மார்க்கத்துக்காக வேண்டி தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டவர், ஒரு ஷஹீத், ஒரு போராளி. அந்த அடியானை அழைத்து அல்லாஹு தஆலா அந்த அடியானிடம் விசாரிப்பான். விசாரித்துக் கொண்டிருக்கும் போது அல்லாஹ் அந்த அடியானை பார்த்து சொல்லுவான். அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே சொல்லுவான், நான் உன்னுடைய மார்க்கத்துக்காகத்தான் என்ன செய்தேன், இந்த இடத்திலே நான் ஜிஹாதை உன்னுடைய மார்க்கத்துக்காகத்தான் என்னுடைய அந்த நிலைமையை நான் ஆக்கி கொண்டேன் என்று சொல்லுவான். அந்த நேரத்திலே அல்லாஹு தாலா சொல்லுவான் அந்த அடியானை பார்த்து, நீ பொய்ப்பிக்கிறாய், நீ பொய் சொல்லுகிறாய், மாற்றமாக இந்த உலகத்தில வாழும்போது நீ செய்த அந்த ஜிஹாத் இருக்குகிறதே, நீ செய்த அந்த அறப்போர் இருக்குகிறதே, அது எனக்காக நீ செய்யவில்லை. உன்னை மக்கள் பார்த்து மிக பெரும் ஒரு போர் வீரன் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ இந்த உலகத்திலே போரிட்டாய். உனக்கான கூலி மறுமையிலே, உனக்கான இந்த இடத்திலே கிடைக்கக்கூடிய கூலி நரகம் என்று சொல்லி மலக்குமார்களை அழைத்து அந்த அடியானை முகக்குப்பரை இழுத்துச் சென்று நரகத்திலே வீசப்படும். நவுதுபில்லா. அல்லாஹு தஆலா அந்த பட்டியலிலிருந்து, அந்த கூட்டத்தாரிலிருந்து என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, மிக பெரும் ஒரு ஷஹீத், ஆனால் மாற்றமாக அவனுடைய உள்ளம் சரியானதாக இல்லை. முகஸ்துதி, அந்த ரியா என்ற அந்த பகுதி அவனுடைய உள்ளத்தை ஆட்கொண்டதன் காரணத்தினால நரகத்துக்குள்ளே செல்லக்கூடிய ஒரு நிலைமை. அந்த ரியா என்ற அம்சம் என்ன செய்கிறது, ஒரு மனிதனுடைய மறுமை நிலைமையை மாற்றி விடுகிறது என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் சற்று எங்களுடைய உள்ளத்தை தொட்டு கேள்வி எழுப்பி பார்க்க வேண்டும். படைத்தவன் ரப்புல் ஆலமீனிடம் எங்களுடைய உள்ளத்தினுடைய மாற்றத்துக்காக வேண்டி சதாவும் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ பிரார்த்தனை செய்ய வேண்டும். இரண்டாவது அடியான் மிக பெரும் ஒரு ஆலிம், மார்க்கத்தை கற்ற ஒரு மார்க்க அறிஞன். அந்த அடியானுக்கும் அதனை போன்ற ஒரு கேள்வி தொடுக்கப்படும். அந்த அடியானும் சொல்லுவான், நான் மார்க்கத்தை கற்று நான் பிறருக்கு கற்றுக் கொடுத்தேன், மார்க்கத்தை கற்று நான் பிறருக்கு கற்றுக் கொடுத்தேன். அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் சொல்லுகிறாய், நீ எனக்காகவே நீ என்ன செய்யல, இந்த உலகத்துல மார்க்கத்தை நீ போதனை செய்யவில்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும் ஆலிம்கள், எங்களை போன்ற ஆலிம்களை, மார்க்க அறிஞர்கள் அல்லாஹு தாலா பாதுகாக்கணும். மார்க்கத்தை படித்து அல்லாஹுக்காக மாத்திரம் தூய்மையான முறையில முன்வைப்போம், குர்ஆன் ஹதீஸின் பிரகாரம் முன்வைப்போம். மாற்றமாக மக்களினுடைய திருப்பொருத்தத்திற்கோ, ஊரினுடைய திருப்பொருத்தத்திற்கோ, என்னுடைய குடும்பத்தாரினுடைய திருப்பொருத்தத்திற்கோ நான் என்ன செய்யவிடக்கூடாது, என்னுடைய மார்க்கத்தை நான் அமைத்து விடக்கூடாது. அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம்தான் என்னுடைய மார்க்கத்தினுடைய பிரச்சாரம் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் ஒவ்வொரு ஆலயமும் வலம் வர வேண்டும் என்ற செய்தியை இந்த இடத்தில் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது.
அந்த நேரத்திலே அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் சொல்லுகிறாய், உன்னை மக்கள் பார்த்து ஒரு சிறந்த ஆலிம் என்று சொல்லணும், சிறந்த பேச்சாளர் என்று சொல்லணும், சிறந்த ஒரு ஆலிம் என்ற அந்த பட்டத்தை நீ எதிர்பார்த்தாய், உனக்குரிய இடம் இதுவல்ல, உனக்குரிய இடம் நரகம் என்று சொல்லி அந்த அடியானை முகக்குப்பற இழுத்துச் சென்று நரகத்திலே வீசப்படும். நவுது பில்லாஹ். அல்லாஹு தஆலா அந்த கூட்டத்தாரிலிருந்தும் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும். மூன்றாவது அடியான யார் என்று சொன்னால், மிக பெரும் சொத்து செல்வம் படைத்த மிக பெரும் ஒரு கொடையாளி, தன்னுடைய சொத்து செல்வத்தை வாரி வாரி மார்க்கத்துக்காக வேண்டி கொடையாக கொடுத்தவர். அந்த அடியானையும் அல்லாஹு தஆலா மறுமை நாளையிலே முகக்குப்பற இழுத்து நரகத்திலே வீசுவான் என்று சொன்னால், அந்த நேரம் அந்த அடியான் அல்லாஹ்விடத்திலே கேட்பான், யா ரப், உனக்காக உன்னுடைய மார்க்கத்துக்காகத்தான் என்னுடைய சொத்து செல்வங்களை நான் செலவழித்தேன், என்னுடைய மார்க்கத்துக்காகத்தான் என்னுடைய சொத்து செல்வங்கள் செலவழிக்கப்பட்டன, ஏன் எனக்கு இந்த நரகம் என்று கேட்பான் அந்த அடியான். அல்லாஹ் அந்த நேரத்திலே அந்த அடியானை பார்த்து சொல்லுவான், நீ செய்த தான தர்மங்கள் என்பது உண்மை, மாற்றமாக என்னை விசுவாசித்து என்னுடைய திருப்பொருத்தத்தை மாத்திரம் நீ நாடி என்ன செய்யவில்லை, அந்த தான தர்மங்களை செய்யவில்லை. மக்கள் உன்னை பார்த்து மிக பெரும் ஒரு கொடை வள்ளல் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக நீ அந்த நல்ல விடயத்தை நீ செய்தாய், அந்த தான தர்மத்தை செய்தாய், உனக்குரிய இன்றைய தினத்தினுடைய இடம் நரகம் என்று சொல்லி அந்த அடியானை முகக்குப்பர் இழுத்துச் சென்று அந்த நரகத்துக்குள்ளே வீசப்படுமாக இருந்தால், அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்திலே மூன்று நபர்கள் யார் மிக பெரும் பாக்கியவான்கள்? மாற்றமாக முகஸ்துதி அவர்களுடைய உள்ளத்தை ஆட்கொண்டதின் காரணத்தினால அவர்களுக்கு அந்த மறுமையினுடைய நிகழ்வு மிக கேவலமாக இருக்கிறது என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு பெறணும். கடைசியாக ஒரு நபிமொழியை செய்து சொல்லிவிட்டு என்னுடைய இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும்போது சஹாபாக்கள் எல்லாம் கலந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள். சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதரை பார்த்து சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நஹ்னு நததாக்கருல் மஸீஹத் தஜ்ஜால், நாங்கள் மஸீஹ் தஜ்ஜாலை பத்தி நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம் அல்லாஹ்வின் தூதரே அப்படின்னு சொன்ன போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா உக்பிருக்கும் பிமா ஹுவ அஹ்வஃபு அலைக்கும் மின் அஹ்வஃபு அலைக்கும் இந்தி மினல் மஸீஹத் தஜ்ஜால், மஸீஹத் தஜ்ஜால், நான் பயப்படக்கூடிய, நான் மிக அஞ்சக்கூடிய, நான் மிக மிக பயப்படக்கூடிய ஒரு தஜ்ஜாலை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்ட நேரத்திலே சஹாபாக்கள் சொன்னார்கள், குல்னா பலா, அல்லாஹ்வின் தூதரே எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்ற ஆவலோடு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஷ்ஷிர்குல் ஹஃபி, வைப்பிலே மிக லேசானது. ஆனால் அந்த தஜ்ஜால் யார் என்று சொன்னால், ஒரு அடியான் வருவான், அவனுடைய தொழுகையை சிறந்த முறையிலே அவன் செய்வான், அவனுடைய தொழுகையை அவன் ஆக்கிக் கொள்வான், அவனுடைய தொழுகை சிறந்த முறையிலே இருக்கும். மாற்றமாக அவனுடைய இறுதி நிலைமை எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், பிறர் என்னை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு என்ன செய்வான், அவனுடைய தொழுகையை அவன் ஆக்கிக் கொள்வான். இந்த அடியான் என்னுடைய உம்மத்திலே நான் பயப்படக்கூடிய மிக பெரும் ஒரு தஜ்ஜால் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள் என்று சொன்னால், இந்த ரியா என்ற அம்சம், இந்த முகஸ்துதி என்ற அம்சம் அல்லாஹ்வின் தூதர் தஜ்ஜாலுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அன்பார்ந்தவர்களே, நானும் நீங்களும் மீள் பரிசீலனை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் மாற்ற வேண்டும். அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க வேண்டும். யா அல்லாஹ், அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை மாற்றக்கூடிய என்னுடைய ரப்பே ரஹ்மானே, என்னுடைய உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலை பெறச் செய்வாயாக என்ற அந்த துஆவை நாங்கள் சதாவும் கேட்க வேண்டும். அதனை போன்று அல்லாஹ்வின் தூதர் சதாவும் கேட்ட ஒரு துஆ, அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா. அல்லாஹ்விடத்திலே உள்ளத்துக்கான அந்த தக்குவாவையும் அதனை போன்று உள்ளத்திற்கான அந்த பரிசுத்தத்தையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி பிரார்த்தித்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த இடத்திலே நாங்கள் இந்த முகஸ்துதி என்ற அந்த அம்சம் ஒரு மனிதனுடைய மறுமையினுடைய நிலைமையை எவ்வாறு மாற்றி அமைக்கிறது, இஹ்லாஸ் என்ற அந்த பகுதி மார்க்கத்திலே எவ்வாறு முன்னுரிமைப்படுத்தப்படுகிறது என்ற செய்தியை இந்த இடத்திலே பார்த்தோம். இந்த இடத்திலே எவைகளை நாங்கள் அல் குர்ஆனிலிருந்தும் அல் ஹதீஸிலிருந்தும் படித்தோமோ, பேசக்கூடிய என்னுடைய வாழ்க்கையிலும் கேட்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையிலும் வல்லவன் ரஹ்மான் இறுதி மூச்சு வரை அல்லாஹ் உன்னுடைய மார்க்கத்தை சரிவர பின்பற்றி இஹ்லாசோடு சிறந்த அடியார்களாக நல்ல நன்மக்களாக வாழ்ந்து சிறந்த அடியார்களாக அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை விட்டும் எங்களுடைய ரூஹ்களை கைப்பற்றுவதற்கான பாக்கியத்தை வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் குறிப்பாக என்னை பெற்ற தாய் தந்தையர்களுக்கும் வல்லவன் ரஹ்மான் தரணும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.